ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ, குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அந்த லட்சியவாதிகள் யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். இது சரராசி, இது வேகமாக இயங்கக்கூடிய ராசிங்கிறாங்க. நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நல்ல திறமையான குணம், இது எல்லாமே மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, எதுலுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் நினைச்சிட்டா அந்த விஷயத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் எல்லாமே இந்த மகரத்துக்கிட்ட இருக்கணும். குடும்பத்தோட அன்பு பாசம் எல்லாமே இந்த மகர ராசிக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா ஒரு மனிதனுக்கு மெயினா மகர ராசியை பொறுத்தவரை சுக்கிர தசை வராது. ஆனா சுக்கிர புத்திகள் ஒரு சில பேருக்கு வரலாம். உங்களுடைய ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கோங்க. பிறப்பு ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவான் வர்றான்னு பாருங்க. ஏன்னா ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். இப்ப ஒரு கோச்சாரத்துல வர்றாருன்னா திசையில இந்த உங்களுடைய விதிஜாதகம் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப சூப்பரா இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன் கோச்சார பலன். விதிஜாதத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தாலும் நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. இவர் வந்துட்டா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க. எல்லாரும் சரி, யார் வந்தாலும் சரி, ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு வேகமா வைப்பாங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா நமக்குன்னு. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் எதுக்கு அதிபதினா நாலாம் வீட்டு அதிபதியா ஐந்தாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. இப்ப ஐந்தாம் பாவத்துல என்னென்னங்க இருக்கு? அஞ்சாம் பாவம் நம்ம ஆசையா காட்டக்கூடிய கிரகம் இல்ல, மனசை குறிக்கக்கூடிய கிரகமே. அவர் தான் மனசுல உள்ள உங்க ஆசையை தூண்டக்கூடிய ஒரே கிரகம் தான் சுக்கிர பகவான் தான். நல்லா பாத்துக்கங்க. குழந்தை, பூர்வீகம், குலதெய்வம், இது எல்லாமே இந்த ஐந்தாம் பாவத்துக்குள்ள வந்துடும். நமக்கு ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, உழைப்பில்லாத வருமானம், சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும். அதுக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவானா வர்றார். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி. 10ஆம் பாவத்துல என்னென்ன இருக்கு? 10ல தொழில் இருக்கு. என்ன இருக்கு? தொழில் பாவகம், நம்முடைய பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் 10ஆம் பாவம். ஒரு மனுஷனுக்கு 10ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் இவனுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்முடைய மாமனார் மாமியார் உறவுகள், இது எல்லாமே இந்த 10ஆம் பாவத்தை குறிக்குங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு 10ஆம் பாவம் ஒரு முக்கியமான தொழில் நடக்குமா நடக்காதானா தொழிலுக்கு யார் பார்க்கணும்? கோச்சாரத்துல சுக்கிர பகவானை தான் நீங்க பார்க்கணும், வேற யாரையும் பார்க்க கூடாது. ஏன்னா 10க்குள்ள அவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு மனிதனுக்கு கர்மஸ்தானம் சொல்றாங்கல்ல, நல்லது இருக்கு கெட்டது இருக்கு. 10ஆம் பாவத்துல அவ்வளவு ஒரு விசேஷமான பாவம் எதுனா அந்த 10ஆம் பாவம். அப்ப என்னைய பொறுத்தவரை மகர ராசிக்கு எப்போதுமே சரி சுக்கிர பகவான் கெட்ட கிரகம் கிடையாது. மகர ராசியும் சரி மகர லக்னத்துக்கும் சரி அவர் கெட்ட வரும்னு நம்ம சொல்லக்கூடாது. உங்களுக்கு நல்ல கிரகம் எதுனா அந்த சுக்கிர பகவானை தான் சொல்லணும். அவர் எத்தனாம் இடத்துல இருக்காரு பாருங்க, இரண்டாம் பாவத்துல வருமான ஸ்தானத்துல இருக்கிறார். ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சுக்கிர பகவான் வந்தா என்ன ஆசை, ஆண்களுக்கு மனைவி, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இன்பமான விஷயங்கள், ஒரு உல்லாச பயணங்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்படிங்கிறப்பட்ட கிரகம் சனி பகவானை சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால இது மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. மகரத்தை பொறுத்தவரை இந்த ஜனவரி 28க்குள்ள அந்த சுக்கிர பெயர்ச்சிக்குள்ள எல்லா விஷயமும் ஒரு சில பேருக்கு மாறும். நடக்காத விஷயம் நடக்கும், நடைமுறைக்கு வரும். எல்லா விஷயமும் எவ்வளவு ஒரு தடையில சந்திச்சாலும் சரி எல்லாமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரான ஒரு யோகமா கொடுக்குறாரு, பாத்துக்குங்க. இதுல நான் கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பே மகர ராசிக்கு கிடையாது. நிறைய நல்ல பலன் என்னைய பொறுத்தவரை இருக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா மகர ராசிக்கு இப்ப நடக்கிறது என்ன தெரியுமா? பாத சனி கடைசி வருஷத்துல எண்டுக்கு போயிட்டாங்கன்னு ஒரு 3 மாசம் தான் இருக்குது. ஏழரை சனியுடைய தாக்கம் குறையிறதுக்கு. ஏழரை சனி முடியுது, உங்களுக்கு எல்லா விதமான துன்பமும் விலகுது. என்னைய பொறுத்தவரை மகரத்துக்கு இனிமே ரெண்டு ஏன் நல்லதுன்னு சொல்றேன்னா, ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் தான் நல்லதை கொடுத்ததான் ஆகணும். சுக்கிரன் சனி சேர்ந்து வேற இருக்குதே. ரெண்டாம் மாதம் தான் வருமான பொருளாதாரம் பயங்கரமா நான் கொடுப்பேன்னு சொல்றா. இதுக்கு முன்னாடி மகர ராசி என்ன பார்த்தாங்க? வருமானத்தை ரொம்ப தடை பார்த்துட்டாங்க. காசு வருமானம் சுத்தர இல்லை. யார் ராசியில யாருக்கு சனி பகவான் யோகமா இல்லையா அவங்க எல்லாத்துக்குமே வருமானம் சுத்தர அவுட்டு. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், நண்பர்கள்கிட்ட ஒரு பிரச்சனை, தடைகள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்கம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துல ஒரு விரைய செலவுகள், சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, பூமி பிரச்சனை. அது பணத்துக்கு அந்த ரெண்டாம் இடங்கிறது பணத்தை குறிக்கக்கூடிய இடம். ரெண்டுங்க காலபுருஷன் 11 பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம தடுமாறுறது, ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, படிப்பு கல்வி ஒரு சரியாவே அமையல, நல்லா படிக்கிற குழந்தை படிக்கல, தொழில் சரியா அமையல, தொழில் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய பேர் பார்த்தவங்க யாரு? மகர ராசிக்காரங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மகர ராசி தான். என்னை பொறுத்தவரையும் சுக்கிர பத்தி சுக்கிர பெயர்ச்சி வீண் போகாது. எது வந்தாலும் சரி சுக்கிர பெயர்ச்சியில பயங்கரமான அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்குங்க. தைரியமா எல்லா விஷயத்தையும் இறங்குங்க. என்னைய பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சியால நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. கரெக்டா பிளான் பண்ணி குறி வச்சு இறங்குனா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். சுக்கிர பெயர்ச்சி என்னுடைய முதல் பலனே, நான் புதுசா தொழில் பண்ண போறேன், எனக்கு அந்த மைண்ட் தாட் வந்துருச்சு, நான் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி யாரெல்லாம் யோசிக்கிறீங்களோ தயவு செய்து ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துக்குங்க. உங்க லக்ன அடிப்படையில சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பாத்துக்கிட்டு இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணிடணும், பாத்துக்குங்க. ஜனவரி 28க்குள்ள 2ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஒரு மனிதனுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆனால் தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப உங்களுக்கு அழகான யோகம், சூப்பரான யோகம் இருக்கு. ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதியே 2ஆம் இடத்துல யாரு? சுக்கிரவாரம் வந்து உட்காந்துட்டாரு. அப்ப தொழில பண்ணலாமா இல்ல ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம், கண்டிப்பா தொழில ஆரம்பிக்கலாம். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். உங்க விதி ஜாதகம் நீங்க தொழில் பண்ணக்கூடிய நபரா இல்ல வேலை பார்க்கக்கூடிய நபரான்னு உங்க ஜாதகத்தை பார்த்துதான் சொல்ல முடியும். அப்ப அதை பார்த்துக்கிட்டு கரெக்டா பலன் எடுத்தீங்க அப்ப தொழில் சார்ந்த விஷயம் நீங்க ஆரம்பிக்கலாம். ஒரு மனிதனுக்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இங்க தொழில் பண்ணலாங்கிற அனுகூலத்தை சொல்றேன். நான் சொல்லவே மாட்டேன், இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லவே நான் மாட்டேன். இந்த அமைப்பிற்கு வருமான பொருளாதாரம் குறையாது. பொருளாதாரம் இன்கம் சார்ந்த விஷயம் எவ்வளவு ஒரு பிரச்சனை, தலைக்கு மேல நீங்க பிரச்சனையை பார்த்தாலும் அந்த பிரச்சனையை இந்த சுக்கிர பெயர்ச்சியில நீங்க பேஸ் பண்ண போறீங்க நான் சொல்லுவேன்.
எனக்கு நிறைய கடன் இருக்குங்க, நீங்க அழகா சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனா எதுவுமே ஒரு நல்லது நடக்கலன்னு சொல்லுவீங்கல்ல, அவங்களாம் சொல்றேன் கண்டிப்பா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டுவார் ஜனவரி 28க்குள்ள அந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்கோங்க. வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அந்த கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே இருந்துச்சுல எதுவுமே இருக்காது. உடம்பு நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், உடல் மருத்துவ செலவுகள் நிறைய பேருக்கு மகர ராசியை பொறுத்தவரை இருந்துச்சுன்னு இருக்காது. கடனை அடைச்சிருவீங்க. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பொருளாதார வருமானம், கடன் எங்க போய் கேட்டாலும் கண்டிப்பா வரும். உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு சுகமான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இந்த பிளான் இருந்தால் தயவு செய்து மகர ராசியில பிளான் பண்ணிருங்க. கண்டிப்பா நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா செவ்வாய் பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு. நீச பங்க ராஜ யோகத்தில் இருந்து செவ்வாய் பாக்குறதுனால வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா மாத்தணுமா இல்ல வாங்கணுமா பண்ணணுமா, இந்த பிளான் ஆல்ரெடி மைண்டுக்குள்ள ஓடி இருக்கும் உங்களுக்கு. மகராசி கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆமா இந்த மைண்ட் தாட் நான் இருக்கிறேங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொந்தமா ஒரு வீடு வாங்கலாம் பாக்குறேன், இடம் வாங்கலாம் பாக்குறேன், பூமி வாங்க பாக்குறேன், எந்த அமைப்பும் எனக்கு சரியா இல்லைன்னு சொல்லி ரொம்ப புலம்புவாங்க. இது எல்லாமே இப்ப கைக்கூடி வரக்கூடிய நேரம் வருது. எங்கனாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கல, அந்த பணம் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே ஜனவரி 14க்கு அப்புறம் உங்க பக்கம் தீர்ப்பு, அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க. மகர ராசிக்காரங்கெல்லாம் சொல்றேன், பொதுவா சொல்றேன். அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் கொடுக்காது. அரசாங்க வேலையும் சரி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சரி, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மெயினா கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட், கமிஷன் ஏஜென்சி, அடுத்து பாத்தீங்கன்னா IT field, இதெல்லாம் மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா மகர ராசியில இதுல இருப்பீங்க, அதனால சொல்றேன். திருமண வாழ்க்கை எந்த எக்காரணமும் கெடாதுங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இல்ல முதல் திருமணமா, ரெண்டுமே ஓகே ஆகி ஜனவரி 28க்குள்ள நிறைய பேருக்கு முடிவு பண்ணி திருமணத்தை முடிச்சு போடுவாங்க, பாத்துக்குங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி பலமா இருக்காரு, நீசப்பங்க ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப திருமண பேச்சுகள், திருமண அனுகூலங்கள் எல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். என்னைய பொறுத்தவரை வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வெளியூர்ல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் வரலாம். அதே மாதிரி இங்கேயும் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் ப்ரொமோஷன் வரலாம் கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை மகர ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க, அதை வெற்றாதீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஜனவரி 28க்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய கேட்கறீங்களா, ஜாதகத்தை பத்தி கிடைக்குமா கிடையாது. 11ஆம் வீட்டை பார்த்தா லாட்ரி எடுக்க வேண்டியதானே, குருவோட சாரத்தான் இருக்கு, அந்த குரு உங்க ராசியை தானே பாக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்கன்னா கண்டிப்பா பாருங்க, ஜாதகத்தை பார்த்து கரெக்டா யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சு அடிச்சு தூக்கி கிளப்பிட்டு போயிட்டே இருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. அந்த அமைப்புலாம் இருக்குது. பெண்களுக்கு பொருளாதார வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன்குள்ள நம்ம முதல்ல எடுத்து பார்க்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விடவே மாட்டாங்க. தைரிய குணம், தன்மானம், விடாம முயற்சி பண்றது, வெற்றியை நோக்கி பயணக்கூடிய எல்லாமே பாருங்க இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது.
14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய செலவு, நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, தடை, மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பாத்தீங்களா? உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள் எல்லாமே பாத்தீங்களா? ரொம்ப ஒரு மன வருத்தம், மன ஒரு குழப்பத்துக்கு போனீங்களுமே போக மாட்டீங்க. ஜனவரி 14க்கு அப்புறம் நல்ல சிந்தனை வருது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்துல வேலை யோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அதே மாதிரி பாருங்க தொழில் சார்ந்த விஷயம் மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா குடும்பம், குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. உங்களுடைய குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் மூலம் வருமானத்தை தரக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. உங்க மனசுல உள்ள ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பயிற்சியுடைய அனுகூலமே. அதாவது நான் சொல்றது ஜனவரி 28க்குள்ள பாருங்க, வீட்டுல சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப அவிட்டத்துல ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க. பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ரொம்ப வருமானத்துக்கு ரொம்ப தடுமாற்றம் வந்துருச்சு. நிறைய உங்க பேச்சால ஒரு பிரச்சனை, மறு தடைகள், தாமதங்கள், வீட்டுல, இடத்துல, பூமியில நிறைய கலகத்தை பார்த்தவங்க யாரும் அந்த அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. அவிட்டத்துல நட்சத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலத்தை வருது. இனிமே தான் நீசபங்க ராஜயோகத்துக்கு போறாரு. திருமண வாழ்க்கை, படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு போறாரு. எந்த காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இந்த அவிட்டத்துல பிறந்த மீனா போலீஸ் துறை, ஆயுத எந்திர வேலை சார்ந்த விஷயம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வரக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், share marketing, commission agency, chemical சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.